நம்முடைய தியானத்திற்காக நூற்று முப்பதாம் சங்கீதம், ஆரோகண சங்கீதம். கர்த்தாவே, ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். ஆண்டவரே, என் சத்தத்தை கேளும். என் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு உமது செவிகள் கவனித்திருப்பதாக. கர்த்தாவே, நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால் யார் நிலை நிற்பான்? ஆண்டவரே, உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது. அவருடைய வார்த்தையை நம்பி இருக்கிறேன். எப்பொழுது விடியும் என்று விடியற்காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக. கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. அவர் இஸ்ரவேலை அதன் சகல அக்கிரமங்களினின்றும் மீட்டு கொள்வார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு சங்கீதமுமே நம்மை பலப்படுத்துகிற தேவனுடைய வார்த்தை. இந்த சங்கீதம் ஆரோகண சங்கீதம் என்று அழைக்கப்படுகிறது. ஏற்கனவே இதை குறித்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சங்கீதக்காரன் தன்னுடைய இருதயத்தில் உள்ள வியாகுலங்களையும் தன் இருதயத்தில் தேவன் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையையும் வார்த்தைகளிலே வெளிப்படுத்தி எழுதின சங்கீதம் தான் இந்த சங்கீதம். வழக்கமாக நாம் தியானிக்கிறபடி இந்த சங்கீதத்தை நான் மூன்று பகுதியாக பிரிக்க விரும்புகின்றேன். முதலாவதாக சங்கீதக்காரனின் ஊக்கமான ஜெபம். முதல் ரெண்டு வசனங்களும் சங்கீதக்காரன் தேவனை நோக்கி எப்படி ஊக்கமாய் ஜெபிக்கிறார் என்று விளக்குகின்றது. இரண்டாவது மூன்றாவது வசனத்திலிருந்து ஐந்தாவது வசனம் வரைக்கும் மன்னிக்கின்ற தேவ கிருபை. சங்கீதக்காரன் தேவன் எப்படி மன்னிக்கிறவர், அவருடைய கிருபை எப்படி தன் ஜனங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறது என்பதை இங்கே விளக்கியிருக்கிறார். மூன்றாவதாக கர்த்தருக்கு காத்திருக்கிற மனம். ஆண்டவருக்கு காத்திருக்கிற இருதயம் எப்படி இருக்கும், எப்படி இருக்க வேண்டும், ஆண்டவருக்கு காத்திருப்பதினால் என்ன பலன், இதைத்தான் சங்கீதக்காரன் பின்வரும் வசனங்கள் ஆறாவது வசனத்திலிருந்து எட்டு சொல்லியிருக்கிறார். முதல் ரெண்டு வசனங்களும் சங்கீதக்காரனின் ஊக்கமான ஜெபம். மூன்றாவது வசனத்திலிருந்து ஐந்தாவது வசனம் வரைக்கும் மன்னிக்கின்ற தேவ கிருபை. ஆறாவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் கர்த்தருக்கு காத்திருக்கின்ற மனம். சரி, முதல் ரெண்டு வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். கர்த்தாவே, ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். ஆண்டவரே, என் சத்தத்தை கேளும்.
என் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு உமது செவிகள் கவனித்திருப்பதாக. சங்கீதக்காரன் என்ன உபத்திரவத்தில் இருந்தார் என்று தெரியவில்லை. ஆனால் அவருடைய வாழ்நாளெல்லாம் உபத்திரவமாய் இருக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு பழகினது போலவே இப்பொழுதும் அவருக்கு இருக்கிற பெரிய உபத்திரவத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார். கர்த்தாவே, ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என்று எழுதுகிறார். வேதம் முழுவதும் தேவனுடைய பிள்ளைகள் தேவனை நோக்கி கூப்பிட்ட எல்லா நேரங்களிலும் எல்லா நேரங்களிலும் எல்லா நேரங்களிலும் ஆண்டவர் அவர்களுக்கு அற்புதத்தை செய்ததற்கு வேதத்தில் பல சாட்சிகள் உண்டு. சில வசனங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், சில வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் பதினெட்டு ஆறு சொல்லுகிறது, நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். சங்கீதம் எண்பத்தி ஆறு ஏழு சொல்லுகிறது, நான் துயரப்படுகிற நாளிலே தேவனே நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என்று. சங்கீதம் முப்பது ரெண்டு பத்து, என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர் என்று சொல்லுகிறது. அதன் பொருள் என்ன? வியாதியின் நேரத்தில் சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார். சங்கீதம் முப்பத்தி நாலு ஆறு சொல்கிறது, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் நெருக்கப்படுகிற காலங்களில், துயரப்படுகிற நேரங்களில், வியாதியில், கஷ்டப்படுகிற நேரத்தில், ஏழையாயிருந்து எந்த ஒரு தன் கையிலே ஆசீர்வாதமும் இல்லாத நேரங்களில் சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவர் பதில் கொடுத்தாராம். வேதத்தில் பல பரிசுத்தவான்களும் தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள். யாத்திராகமம் பதினைந்து இருபத்தி ஐந்திலே மோசே தேவனை நோக்கி கூப்பிட்டார். அப்பொழுது ஆண்டவர் அவர்களை விடுதலை செய்து ஒரு மரத்தை காண்பித்தார் என்று வாசிக்கிறோம். செங்கடலுக்கு முன்பதாக போய் நிற்கும் பொழுது யாத்திராகமம் பதினாலு பத்திலே மோசே தேவனை நோக்கி கூப்பிடுகிறார். அப்பொழுது ஆண்டவர் உன் கோலை நீட்டு என்று சொல்லி செங்கடலிலே வழி திறக்கிறார். வேதத்தில் இன்னும் இஸ்ரவேலர் பல இடங்களில் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். தங்கை ரட்சிக்க யாரும் இல்லை என்று கூப்பிடும் பொழுது அவர்களுக்கு இரட்சகர்களை ஆண்டவர் அனுப்பி கொடுக்கிறார். அதே போல எலியா தேவனை நோக்கி கூப்பிடுகிறார், ஏசாயா தேவனை நோக்கி கூப்பிடுகிறார். எத்தனையோ பரிசுத்தவான்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள். சிம்சோன் தாகத்தில் கதறும் பொழுது தேவனே எனக்கு இரங்கும் என்ற பொழுது ஆண்டவர் அவனுடைய கூப்பிடுதலை கேட்டார். கடைசியில் தன் மரண நேரத்தில் கூட கர்த்தாவே நீர் எனக்கு இரக்கம் செய்யும், இந்த பகைஞரை எல்லாம் அழிக்கும்படிக்கு நீர் எனக்கு உதவி செய்யும் என்று கடைசியில் செய்த ஜெபத்தை கூட ஆண்டவர் கேட்டார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்தில் ஒரு இடத்தில் கூட அவரை நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகளுடைய கூப்பிடுதலை கர்த்தர் கேட்கவில்லை என்று இல்லை. எல்லா இடத்திலும் தங்கள் வழிகளை செம்மையாக்கி தேவனை நோக்கி கூப்பிட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் ஆண்டவர் பதில் அளித்தார். இன்றைக்கு உங்களுக்கும் நீங்கள் என்ன பிரச்சனையில் இருக்கிறீர்களோ, என்ன போராட்டத்தில் இருக்கிறீர்களோ, என்ன கண்ணீரில் கவலையில் இருக்கிறீர்களோ எனக்கு தெரியாது. ஆனால் உங்கள் நெருக்கத்திலே நீங்களும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவர் கட்டாயம் பதில் கொடுப்பார். இந்த சங்கீதத்தின் அந்த முதல் வசனத்தில் ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. பொதுவாக துக்கம் மிகுதியாகும் பொழுது பரிசுத்தவான்கள் என்ன சொல்வார்கள்? ஆண்டவரே, நான் பாதாளத்தில் இருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், ஆழத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். அதாவது நான் இருக்கிற இடம் மிக கீழான இடம், நீரோ உன்னதமான பரலோகத்தில் இருக்கிறீர். இந்த ஆழத்தில் இருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், என் சத்தத்தை கேளும் என்று. ஆழமான குழியிலிருந்து யாராவது கூப்பிட்டால் கேட்குமா? நம்முடைய நாடுகளிலே துளை கிணறுகளை தோண்டி எத்தனையோ குழந்தைகள் உள்ளே விழுந்த அந்த சம்பவம் எல்லாம் நமக்கு தெரியும். அந்த துளை கிணறுகளை விழுந்த பிள்ளைகள் கூப்பிடுகிற சத்தத்தை வெளியே இருக்கிறவர்கள் பல வேளைகளில் கேட்க முடியாது. கேட்டாலும் கூட உதவி செய்வது மிக கடினம். எத்தனையோ பிள்ளைகள் மரித்த பின்புதான் அந்த ஆழங்களிலிருந்து தூக்கி எடுத்த சரித்திரம் நமக்கு உண்டு. ஆனால் இந்த தேவன் ஆழங்களிலிருந்து அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் கேட்கிறாராம். இந்த ஆழங்கள் என்ற வார்த்தை என்னுடைய பாடுகளின் கீழான நிலைமையிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என்றும் அர்த்தம். சில இடங்களில் உண்மையாகவே குழியிலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். புலம்பலின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐம்பத்து மூன்றாவது வசனம்.
காவற்கிடங்கிலே என் பிராணனை ஒடுக்கி என் மீதில் கல்லை வைத்தார்கள்.
காவற் கிடங்கிலே என் பிராணனை ஒடுக்கி என் மீதில் கல்லை வைத்தார்கள். எழுத்தின்படி எரேமியாவை காவற்கிடங்கில் தூக்கி போட்டார்கள், குழியில் தூக்கி போட்டார்கள். அவருடைய சத்தம் வெளியே கேட்காதபடி கல்லை வைத்து அடைத்து விட்டார்களாம். என்ன ஒரு பயங்கரமான நிலை பாருங்கள். பிழைப்போம் என்ற நம்பிக்கையே அற்று போகிற ஒரு நிலைமை. ஆனால் அந்த காவற்கிடங்கில் இருந்து கூட எரேமியா தேவனை நோக்கி கூப்பிட்ட கூப்பிடுதலை ஆண்டவர் கேட்டார். இன்றைக்கு உங்களுக்கு என்ன நம்பிக்கை தெரியுமா? உங்கள் கூப்பிடுதல் தேவ சந்நிதியில் போய் சேரும். உங்கள் கூப்பிடுதலுக்கு நிச்சயமாகவே பதில் உண்டு. சரி, இந்த சங்கீதத்தின் இரண்டாவது பகுதி மூன்றாவது வசனத்திலிருந்து, கர்த்தாவே, நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால் யார் நிலை நிற்பான்? ஆண்டவரே, உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் மாத்திரம் அக்கிரமங்களை கவனித்திருந்திருப்பீரானால் யாருமே நிற்க முடியாத ஆண்டவரே. வேதத்தில் பல இடங்களில் வசனம் சொல்லுகிறது. ரோமருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பத்திலிருந்து பனிரெண்டு வரைக்கும் வசனம் சொல்லுகிறது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்கள், நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை. அப்படி என்றால் பூமியிலே பிறந்த ஒரு மனுஷன் கூட நீதிமான் கிடையாது.
அது ஆண்டவருக்கு நன்றாய் தெரியும். ஆகவேதான் தங்கள் பாவங்களை மன்னிக்கும்படி அவரிடத்தில் தேவ பிள்ளைகள் வந்து கேட்கும் பொழுது ஆண்டவர் பாவங்களை மன்னிக்கிறார். உங்கள் பாவங்களை மன்னிப்பார். சிலர் சில தவறுகளை செய்துவிட்டு, இதையெல்லாம் ஆண்டவர் எனக்கு மன்னிப்பாரா, நான் இவ்வளவு பெரிய பாவியா இருக்கிறேனே என்று குற்ற உணர்விலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு நற்செய்தி என்ன தெரியுமா? அக்கிரமங்களை மன்னிக்கிற நம்முடைய தேவனை போல ஒரு தேவன் இல்லை. பாவம் செய்கிற மனிதர்கள் ஒன்று தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்கிறார்கள், ரெண்டு மக்களுக்கு விரோதமாய் பாவம் செய்கிறார்கள். தேவனுக்கு விரோதமான செய்த பாவத்தையும் ஆண்டவர் மன்னிப்பார், மனிதர்களுக்கு விரோதமான பாவத்தையும் அவர் மன்னிப்பார். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் அவைகளை மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். வேதத்தில் பல வசனங்கள், யாத்திராகமம் முப்பத்தி நாலு ஏழு, லேவியராகமம் நான்கு இருபது, எண்ணாகமம் பதினான்கு இருபது, ஒன்று ராஜாக்கள் எட்டு முப்பத்தி ஆறு, இவைகள் எல்லாம் எதை சொல்கிறது? தேவன் பாவங்களை மன்னிக்கிறவர். உங்கள் பாவங்களையும் அவர் மன்னிப்பார். ஒருவேளை இன்றைக்கு என் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் யாராவது, நான் இப்பொழுதுதான் இந்த வார்த்தையை கேட்கிறேன், இந்த இயேசு என் பாவங்களை மன்னிப்பாரா, நான் எவ்வளவோ தவறுகளை செய்திருக்கிறேன், எவ்வளவோ துரோகங்களை செய்திருக்கிறேன், இந்த இயேசு என்னை மன்னிப்பாரா என்று கேள்வியோடு அமர்ந்திருப்பீர்கள் என்றால், என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்லுகிறேன். இந்த இயேசு உலகத்தில் உள்ள எல்லாருடைய பாவங்களை மன்னிப்பதற்காகத்தான் சிலுவையில் ரத்தம் சிந்தினார். மனிதர்களுடைய பாவங்களை மன்னிக்கிற இயேசுவை போல ஒரு தெய்வம் இல்லை. இன்றைக்கு அந்த இயேசுவினிடத்தில் நீங்கள் நம்பிக்கையோடு வந்து, இயேசுவே, பாவியாகிய நான் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து என்னை உம்முடைய சுத்த இரத்தத்தில், சிலுவையில் சிந்தின இரத்தத்தினால் கழுவும், என் உள்ளத்திற்குள் வாரும் என்று கூப்பிடுவீர்கள் என்றால் இயேசு உங்களையும் மன்னிப்பார். உங்களுக்கு மன்னிப்பின் சந்தோஷத்தை கொடுப்பார். உங்களையும் தன் பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளுவார். அவர் மன்னிக்கிறதில் தயை பெருத்த தேவன். மூன்றாவதாக நான்காவது வசனம் சொல்கிறது, உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. அது என்ன பயப்படும்படிக்கு? ஒரு பிள்ளை தகப்பனை நேசிக்கிறது என்றால் அந்த பிள்ளை ஒரு முறை தவறு செய்யும் பொழுது தகப்பன் கூப்பிட்டு கண்டிப்பார், நீ இதை செய்யக்கூடாது மகளே, இதை செய்யக்கூடாது மகனே என்று. அடுத்த முறை தவறு செய்யும் போது அந்த பிள்ளைக்கு ஒன்று தகப்பன் கடினமாய் சொன்ன வார்த்தைகள் மனதிற்கு வரும். இல்லை என்றால், ஐயோ என் அன்பான தகப்பனிடத்தில் நான் அவருக்கு விரோதமாய் நான் எப்படி தவறு செய்வேன் என்று அவருடைய அன்பை நினைத்து அந்த பிள்ளை திரும்ப அந்த பாவத்தை செய்யாது. ஒருவேளை அப்படியே தவறிவிட்டாலும் திரும்பவும் போய் தகப்பனே என்னை மன்னியும் என்று கேட்கும் பொழுது மறுபடியும் மன்னிக்கிறார், மறுபடியும் ஏற்றுக்கொள்ளுகிறார். இன்றைக்கு இந்த மன்னிப்பு உங்களுக்கும் சொந்தமாயிருக்கிறது. மூன்றாவதாக கர்த்தருக்கு காத்திருக்கின்ற மனம், அதை குறித்து இந்த சங்கீதம் சொல்கிறது. ஐந்தாவது வசனத்திலிருந்து, கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பி இருக்கிறேன். எப்பொழுது விடியும் என்று விடியற்காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆண்டவருக்கு என் ஆத்துமா காத்திருக்கிறது. இந்த காத்திருக்குதல் என்றால் இதில் ரெண்டு பொருள்படும். ஒன்று, ஆண்டவருக்காக அவருடைய முகத்தை தேடி காத்திருத்தல். சங்கீதம் ஐந்து மூன்றாவது வசனம் சொல்கிறது, தேவனே நான் காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். இது ஒரு காத்திருக்குதல். சங்கீதம் இருபத்தைந்து ஐந்து சொல்லுகிறது, உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும், நீரே என் ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். என்ன ஒரு அருமையான வசனம் பாருங்கள். இந்நாட்களில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? காலையில எழும்பி நன்றாய் சில மணி நேரங்கள் தேவ சமூகத்தில் காத்திருங்கள். காத்திருக்கும் பொழுது உங்களுக்கு புது கிருபை தருவார், புது இரக்கம் தருவார். பகலெல்லாம் நாள் முழுவதும் உனக்கு காத்திருக்கிறேன் ஆண்டவரே என்று சொன்னது போல ஒரு நாளெல்லாம் உங்கள் இருதயம் அவரோடு ஒரு தொடர்பிலே இருக்கும் பொழுது அந்த உறவு இன்பமா இருக்கும். சங்கீதக்காரன் எழுதுகிறான், ஆண்டவரே நான் உமக்கு காத்திருக்கிறேன். அடுத்த வசனம் சொல்கிறது, எப்பொழுது விடியும் என்று காத்திருக்கிற ஜாமக்காரரை போல. இரவு வேளைகளிலே ஜாமம் காக்கிறவர்கள் முதலாம் ஜாமம், ரெண்டாம் ஜாமம், மூன்றாம் ஜாமம் என்று வரும்பொழுது நாலாவது ஜாமத்திலே அவர்களுக்கு கண்கள் நித்திரை மயக்கத்தில் வருமா. அப்பொழுது அங்கும் இங்கும் நடந்து, ஐயோ எப்பொழுது பொழுது விடியும், எப்பொழுது பொழுது விடியும், எப்பொழுது பொழுது விடியும், பகற்காரர்கள் வருவார்களே, அவர்கள் வந்து இந்த காவல் வேலையை எடுத்துக்கொண்டால் எனக்கு விடுதலையா இருக்குமே என்று விடியலுக்காய் காத்திருப்பார்களாம். உங்களில் அநேகர் இன்றைக்கு எப்பொழுது விடியும், எப்பொழுது விடியும், என் வாழ்வில் கண்ணீர் எப்பொழுது மாறும், என் வாழ்வில் பிரச்சனை எப்பொழுது தீரும், என் வாழ்வில் இந்த துக்கம் எப்பொழுது மாறும் என்று எப்பொழுது விடியும் என்று விடியற்காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை போல காத்திருக்கிறீர்கள் அல்லவா? உங்களுக்கு ஆண்டவர் நிச்சயமாய் ஒரு விடியலை தருவார். நீங்கள் மனிதருக்கு காத்திராமல் தேவனுக்கு காத்திருக்கிறபடியால் நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு விடியல் வரும். அடுத்த வசனம் நம்பிக்கையை சொல்லுகிறது. ஏழாம் வசனம், இஸ்ரவேல் கர்த்தரை நம்பியிருப்பதாக. காத்திருக்கிற நேரத்தில் யாரை நம்ப வேண்டும்? மனிதன் அல்ல, கர்த்தரை. கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. ஏன் ஆண்டவருக்கு காத்திருக்கிறோம்? அவரிடத்தில் தான் கிருபை. உங்களை மீட்க வல்லவர் அவர்தான். உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க வல்லவர் அவர்தான். உங்கள் குடும்ப சூழ்நிலைமைகளை மாற்ற வல்லவர் அவர்தான். கடைசியா சொல்கிறது, அவர் இஸ்ரவேலை அதன் சகல அக்கிரமங்களை நின்றும் மீட்டுக் கொள்ளுவார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை மீட்கிற ஒரு தேவனுக்கு நீங்கள் காத்திருக்க வேண்டும். உங்களுக்கு விடியலை தருகிற ஒரு ஆண்டவருக்கு நீங்கள் காத்திருக்க வேண்டும். உங்கள் நம்பிக்கை ஒரு போதும் வீணாகாது. நீங்கள் நம்புகிற தேவன் மன்னிப்பதில் தயை பெருத்தவர். உங்கள் காத்திருப்பை களி கூறுதலாய் மாற்றுகிறவர். உங்களுக்காய் ஜெபிக்கட்டுமா? கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பாருங்க. அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, சங்கீதக்காரனின் இந்த நம்பிக்கையை இன்றைக்கு நாங்களும் தியானிக்கும்படி எங்களுக்கு உதவி செய்தீரே. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி கூப்பிட்ட எல்லா பரிசுத்தவான்களுடைய ஜெபத்தை கேட்டீரப்பா. எலியாவின் ஜெபத்தை கேட்டீர், மோசேயின் ஜெபத்தை கேட்டீர், தாவீதின் ஜெபத்தை கேட்டீர். தேவ ஜனங்கள் சிறுமைப்பட்டு ஒடுக்கப்பட்டு நெருக்கப்படும் பொழுது உம்மை நோக்கி ஏறெடுத்த எல்லா ஜெபங்களுக்கும் பதில் கொடுத்தவரே, உம்முடைய ஜனங்களுக்கும் நீர் பதில் கொடுக்க உண்மையுள்ளவராயிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படும்படி உம்மிடத்தில் திரளான மன்னிப்பு உண்டு என்று வாசித்தோமே. ஆண்டவரே, எங்கள் குற்றங்கள் குறைகளை மன்னிக்கிறவர் நீர் என்று உம்முடைய ஜனங்கள் அறிந்திருக்கிறபடினாலே இன்றைக்கு அவருடைய குறைவுகளை எல்லாம் மன்னித்து அவர்களை பரிசுத்தமாக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாய் எப்பொழுது விடியும் என்று காத்திருக்கிறார்களே, எப்பொழுது தேவன் பதில் தருவார், எப்பொழுது ஆண்டவர் இறங்குவார், எப்பொழுது எனக்கு நன்மை வரும், எப்பொழுது தேவன் எனக்கு வாசலை திறப்பார், எப்பொழுது எனக்கு உயர்வு வரும், எப்பொழுது ஒரு கர்ப்பத்தின் கனி வரும், எப்பொழுது வாழ்வு வரும் என்று காத்திருக்கிற உம்முடைய ஜனங்களுக்கு உம்முடைய கிருபையையும் உம்முடைய திரளான மீட்பையும் அனுப்புவீராக. இந்த வேளையில கர்த்தரதை அவர்களுக்கு அனுக்கிரகிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. உமக்கு நன்றி. எங்கள் நம்பிக்கை ஒருபோதும் வீணாவதில்லை. உம்முடைய பிள்ளைகளுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. அதற்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.